நான் புவனேஸ்வரி, தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நாரியம்பட்டின்றது தான் என்னோட கிராமம். நான் இப்போ வந்து ஐபிபிஎஸ் எஸ்ஓ வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். இப்போ பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் ஸ்பெஷல் ஆஃபீஸராக இருக்கேன்.
படிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் கஷ்டப்பட்டீங்க தொடக்கத்தில்?
கூலி வேலை தான்.
நல்லா கிணத்து வேலை செஞ்சோம். நாளைக்கு இரநூறுவா கூலி கொடுப்பாங்க.
இந்த நிலமையிலேருந்து இப்போ பாப்பா வந்து நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ ஒரு நல்ல இடத்துல வேலை கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது இவ்வளோ கஷ்டப்பட்டதோடு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரிலேட்டிவ்ஸும் சரி, சுற்றி இருக்கிறவங்களும் சரி, ஏன் படிப்பில் இன்வெஸ்ட் பண்ணுற, நீ இருந்தால் ஒரு கார் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வீடு கட்டியிருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. இம்ப்ரூவ்மெண்ட்டுன்றது இனிமே நாங்கள் வீடு கட்டுறது இந்த இதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி சொன்னவங்க எல்லாருமே வந்துட்டு திருப்பி பார்க்குற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகும்ன்ற நம்பிக்கை இருக்குது. மற்ற ஸ்டேட்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது மோஸ்ட்லி இண்டஸ்ட்ரியல் அந்த மாதிரி ஏதோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் நம்ம முதலமைச்சர் வந்து எஜுகேஷனில் வந்து நான் முதல்வன் திட்டம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது வந்து ரொம்ப யங்ஸ்டருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டேட்டோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.